வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
திருச்சி மாநகராட்சி மண்டலம் 2 அதிகாரிகளின் மெத்தனம், பூக்கடை மார்க்கெட்டின் அவலம். திருச்சி மாநகராட்சிக்கு பல கோடி ரூபாய் வருமானம் ஈட்டி தரும் காந்தி மார்க்கெட் வியாபாரம் அழியும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக மார்க்கெட் வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் காந்தி மார்க்கெட்டில் சாலை வசதி செய்து தரப்படும் என்று மாநகராட்சி மூலம் அறிவுறுத்தப்பட்டு, அதுவரை தற்காலிகமாக பூக்கடை மார்க்கெட் மட்டும் எதிரே மணிக்கூண்டு உள்ள பகுதியில் இயங்கும் எனவும், விரைந்து பணிகள் முடிக்கப்படும் என்றும், அதுவரை காந்தி மார்க்கெட் பூ வியாபாரிகள் தற்காலிகமாக மார்க்கெட்டில் பூக்கடையை வைத்துக் கொள்ளலாம் என்று மாநகராட்சி அதிகாரிகள் உறவுகள் வாயிலாக பத்திரிகை வாயிலாகவும் தெரியப்படுத்திய நிலையில், மார்க்கெட் வியாபாரிகள் அனைவரும் வியாபாரத்திற்கு தேவையான பொருட்களுடன் தற்காலிக பூ மார்க்கெட் இருக்கும் பகுதிக்கு சென்ற பொழுது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயினர். மின்சார இணைப்பு இல்லாமல், முக்கியமாக வியாபாரிகள் பயன்படுத்தும் பொது கழிவறை இல்லாமல் தற்காலிக மார்க்கெட் தற்காலிகமாகவே உள்ளதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். மாநகராட்சி அதிகாரிகளின் பேச்சை நம்பி வியாபாரத்திற்கு தயாரான நிலையில் அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாத நிலையில் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று வியாபாரம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பதாகவும் வியாபாரிகள் கூறுகின்றனர். இது பற்றி மாநகராட்சி ஆணையர் அவர்களை நேரில் சந்தித்து முறையிடப் போவதாக வியாபாரிகள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. விரைந்து நடவடிக்கை எடுக்குமா மாநகராட்சி நிர்வாகம்? வியாபாரிகளின் எதிர்பார்ப்பு.